வணக்கம். அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அண்ணாமலையெல்லாம் இப்போ வந்து அரசியலுக்கு வந்தவர். அவரெல்லாம் வந்து என்ன மக்கள் நம்ப போகிறாங்களா, மக்கள் அவருக்கு ஓட்டு போட போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கொங்கு பெல்ட்டு அதிமுகவோட கோட்டை, அந்த கோட்டைக்குள்ளே வந்து அண்ணாமலை எந்த ஓட்டையும் போடவே முடியாதியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எக்ஸிட் போல் வந்துருச்சு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த கருத்து கணிப்பெல்லாம் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இது கருத்து கணிப்பு தான். வேலுமணி சொல்கிற மாதிரி இது கருத்து திணிப்புங்க, கருத்து கணிப்பு கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு இது வந்து சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கருத்து கணிப்புகள் பிரகாரம் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அண்ணாமலை வெற்றி பெறுவாரா மாட்டாரா? வாக்கு சதவீதம் வந்து திமுகவுக்கும் அவருக்கும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏறக்குறைய குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் திமுக கடைசி நேரத்தில் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதிமுக வேற நாங்கள் தான் கொங்கு பெல்ட்டில் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி சிங்கை ராமச்சந்திரன் அப்படின்னு ஒரு தெரியாத நபரை கொண்டாந்து நிப்பாட்டி எடப்பாடி பழனிசாமி பயங்கரமாக சொதப்பிட்டார். அண்ணாமலை வெற்றி பெறவே முடியாதுங்க, டெபாசிட் வாங்குறதே கஷ்டங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணாமலை வந்து என்ன கணக்கில் இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரியல. ஆனால் இப்போ எக்ஸிட் போல் வந்தது பார்த்திங்கன்னா மிக க்ளோஸ் அப்பில் வந்திருக்குது எல்லாமே. திமுக வந்து கணபதி ராஜகுமார் முன்னாள் மேயர், அவர் அதிமுகவில் மேயராக இருந்தார். அப்புறமா அதிமுகவில் வேலுமணிக்கும் அவருக்கும் சண்டை வந்த பிறகு அவர் திமுகவுக்கு போயிட்டார். திமுகவுக்கு போன பிறகு அவருக்கு இப்போ இந்த முறை வந்து எம்பி தேர்தலுக்கு சீட்டு கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 32.33 வாக்கு சதவீதம் வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிட் போலில் சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்படியே நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பிஜேபி அண்ணாமலை எவ்வளோ ஓட்டு வாங்குவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37.2, கிட்டத்தட்ட 5% வாக்கு வித்தியாசம் இருக்குது. அதில் 1-2 கடைசி நேரத்தில் மாறுறது கூட வாய்ப்பு இருக்குது. 1-2 மாறினா கூட கண்டிப்பாக வந்து அண்ணாமலை வெற்றி பெறதுக்கு சுத்தமாகவே வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அண்ணாமலைக்கு அதிக அளவில் ஓட்டு உளுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பை எடுத்தவங்க எல்லாருமே என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு விஐபி தொகுதி, இந்த தொகுதியில் மிக முக்கியமாக நம்ம ரொம்ப கவனம் செலுத்தி எடுக்க வேண்டிய ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்காக அந்த ஏரியாவை அலசி ஆராய்ஞ்சு பிச்சு பிராண்டி எடுத்துருக்குறாங்க. இதில் எடுத்ததில் வந்து ஓரளவுக்கு அது பாசிபிள் அண்ணாமலைக்கு இருக்கான்னு பார்த்தா அண்ணாமலைக்கு அதிக அளவில் வந்து மெஜாரிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. தங்களுடைய கோட்டை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர் தொகுதியை தாண்டி மீதி எங்கிட்டுமே அதிமுகவுக்கு பெருமளவில் ஓட்டு இல்லை. அது எஸ்பி வேலுமணி இருக்கனால அதிமுகவுக்கு அங்கே ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த சிங்கை ராமச்சந்திரன் சொன்னிட்டு இருந்தார்ல, அவர் அதிமுக வேட்பாளர், அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24.82%. கிட்டத்தட்ட அண்ணாமலைக்கும் அவருக்கும் 12% வாக்கு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி 5.65% வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸிட் போல். இது எக்ஸிட் போல் தான். இப்போ இது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர மீதியெல்லாம் பெருசாக வந்து இவங்க தான் இப்படி தான் கன்ஃபார்ம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கன்ஃபார்ம்னா வாக்கு வித்தியாசம் இவ்வளோ இருக்குது அப்படிங்கும்போது தான். ஏன்னா எல்லா இடத்துலையும் தொடர்ந்து சொல்லக்கூடிய கருத்து கணிப்பில் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தில் குறைஞ்சிருக்கு, வெற்றியும் எங்கேயும் பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க.